வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரியில் சிறுமி ஆர்த்தி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் தொடர்புடைய இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் விசாரணையை முடித்து ஐநூறு பக்க குற்றப்பத்திரிகையை போலீசார் தயார் செய்துள்ளனர். இதனை இன்று மாலை கோர்ட்டில் தாக்கல் செய்கின்றனர். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் M B B S, M D S, Siddha, Ayurveda, Unani, homeopathy படிப்புகள் மற்றும் கால்நடை மருத்துவ படிப்பிற்கு நீட் தேர்வு மூலம் மாணவர் சேர்க்கை நடத்தப்படுகிறது. மே ஐந்தாம் தேதி நீட் தேர்வு நடக்கிறது. புதுச்சேரியில் நீட் தேர்வு எழுத ஏழு தேர்வு மையங்களும், காரைக்காலில் இரண்டும், மாஹேவில் ஒன்றும், ஏனாமில் ஒன்றும் என பதினோரு மையங்களில் ஐந்தாயிரம் மாணவர்கள் எழுத உள்ளனர். இதற்கான ஏற்பாடுகள் முழு வீச்சில் நடக்கின்றது. தேனி மாவட்டம் மரவப்பட்டி முத்தாலம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா நடந்தது. விழாவில் துடைப்பத்தால் அடித்துக் கொள்ளும் வினோத திருவிழா நடைபெற்றது. உறவினர்களான மாமன் மைத்துனர்கள் ஒருவருக்கொருவர் துடைப்பத்தால் அடித்துக் கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூரில் உள்ள திருக்காஞ்சி கெங்கவராக நதீஸ்வரர் கோவிலில் குரு பெயர்ச்சியையொட்டி சங்கராபரணி ஆற்றில் அந்திம புஷ்கரணி கங்கா ஆரத்தி விழா நடைபெற்றது. மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியடைந்தார். இதனையொட்டி மேஷ ராசிக்குரிய நதியான சங்கராபரணி ஆற்றில் அந்திம புஷ்கரணி கங்கா ஆரத்தி விழா நடைபெற்றது. நீர்நிலைகள் செழிக்க வேண்டும், குடிநீர் பற்றாக்குறை இருக்கக்கூடாது என கங்கா ஆரத்தி எடுக்கப்பட்டது. இதில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சபாநாயகர் செல்வம் உட்பட பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஊட்டி நகராட்சி முப்பத்தி ஆறாவது வார்டு லவ் டேல் கெரடா லைனில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளனர். இரண்டு மாதங்களாக குடிநீர் விநியோகம் இல்லை. கலெக்டர் நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதிருப்தியடைந்த கிராம மக்கள் இன்று காலையில் காலி குடங்களுடன் லவ் டேல் போலீஸ் ஸ்டேஷன் எதிரே மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததால் மறியல் கைவிடப்பட்டது. மறியல் போராட்டத்தால் ஊட்டி மஞ்சூர் சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இது மட்டும் இல்ல, கமிஷனர் ஆபீஸ்ல போய் நாங்க முறையிட்டோம். இன்ஜினியர் அனுப்புறேன்னாரு, இது வரைக்கும் அனுப்பல.
ஆந்திராவில் மே பதிமூன்றாம் தேதி ஓட்டுப்பதிவு நடக்கிறது. தேர்தல் ஆணையம், போலீசார், பறக்கும் படையினர் இணைந்து பணம், போதைப் பொருட்கள், பரிசுப் பொருட்களை கட்டுப்படுத்த வாகன சோதனை மேற்கொண்டுள்ளனர். கிழக்கு கோதாவரி மாவட்டம் ஜெகநாதபுரம் சோதனை சாவடியில் போலீசார் இன்று அதிகாலை சோதனை நடத்தினர். ஐதராபாத்தில் இருந்து வந்த தனியார் டிராவல்ஸில் இரண்டு பைகளில் ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பது கோடி பணம் இருப்பது தெரிந்தது. உரிய ஆவணங்கள் இல்லாததால் மொத்த பணத்தையும் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மே ஐந்தாம் தேதி மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு நடக்கிறது. இந்தியாவில் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நகரங்களில் நீட் தேர்வு நடக்கவுள்ளது. மொத்தம் இருபத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி மூன்று மாணவர்கள் நீட் தேர்வை எழுதவுள்ளனர். இதன் நுழைவுத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதனை W W W dot exams dot N T A dot A C dot in NEET என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். கொடைக்கானலில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க பாலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. பிளாஸ்டிக் பாட்டில்களில் தண்ணீர் மற்றும் குளிர்பானங்கள் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. சில நாட்களாக பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் பயன்பாடு அதிகரித்து வீதிகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் கிடக்கின்றன. ரோட்டில் கிடக்கும் பிளாஸ்டிக் பொருட்களை கால்நடைகள் உண்ணுகின்றன. இதனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் நானூறுக்கும் மேற்பட்ட தனியார் தண்ணீர் லாரிகள் இயங்கி வருகின்றன. இவை நகர பகுதியில் உள்ள பொது கிணறுகள் மற்றும் தனியார் கிணறுகளில் உரிமையாளர்கள் அனுமதி பெற்று லாரிகள் மூலம் தண்ணீர் எடுத்துச் சென்று பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள், ஹோட்டல்கள், குடியிருப்புகளுக்கு குடிநீர் சப்ளை செய்கின்றன. இந்நிலையில் பொள்ளாச்சி பகுதியில் கிணறுகளில் தண்ணீர் எடுக்கும் போது ஒரு சிலர் பிரச்சினை செய்கின்றனர். இதனால் விவசாயிகளுக்கு தண்ணீர் வழங்க முடியவில்லை. எனவே தண்ணீர் எடுக்க வருவாய்த்துறை அதிகாரிகள் அனுமதி வழங்க வலியுறுத்தி ஓஞ்சவலாம்பட்டி பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தண்ணீர் லாரிகளை நிறுத்தி லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த ஒரு வாரமா கேட்கறவங்க எல்லாமே பொள்ளாச்சியை வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க எல்லாரும். ஒரு வாரமா நைட்டும் பகலும் எல்லாரும் சிரமப்படுறாங்க. தண்ணி பிடிக்க முடியாண்டாங்கன்னா எப்படி வண்டி ஓட்டுறது? நாங்க தண்ணி குடிக்கிறது ஏதோ குத்தம் மாதிரி அரெஸ்ட் பண்ணி கொண்டு உள்ள வச்சுட்டாங்க. நாங்க போய் எல்லாம் எழுதி கொடுத்து எடுத்துட்டு வந்து இனிமேல் தண்ணி குடிக்க மாட்டாங்கிற மாதிரி நாங்கள் வேற ஏதாவது ஏதோ மினரல்ஸ் ஏதாவது கடத்தின மாதிரி எல்லாம் எழுதி எழுதி இப்படி பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா எங்க பார்த்தாலும் பிரச்சனை பண்றாங்க. எப்படி நம்ம வண்டி ஓட்டுறது? இந்த விவசாயிகளுக்கு எப்படி கொண்டு போய் தண்ணி சப்ளை பண்றது? இப்ப தென்னை மரம் அங்கே ஆயிருதுனுங்க, கூப்பிட்டே இருக்கிறாங்க. மாடுகளுக்கு தண்ணி இல்லை, தென்னை மரத்துக்கு தண்ணி இல்லை கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் வந்து எடுக்கிற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா எப்படி நம்ம போய் சப்ளை பண்றது? எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
இத்தனை நாள் ஊற்றி போட்டு அவங்களை வந்து கடைசி நேரத்தில் காய விட்டினா இன்னும் ஒரு மாசங்க, ஜூன்ல மழை கண்டிப்பாக வந்துடும். இந்த ஒரு மாசம் இத்தனை நாள் சிரமப்பட்டு கடனை உடனே வாங்கி எல்லாம் செலவு பண்ணிட்டாங்க. இந்த கடைசி மாசத்துல அந்த தென்னை மரம் காய்ச்சதுன்னா அவங்க சூழ்நிலை நினைச்சு பாருங்க. முதல்லயே அந்த தேங்காய் விலை இல்லாததுலையும் நல்லா புலம்பிட்டு இருக்கிறாங்க. இங்க எல்லாம் வந்து மார்ஜின் ரேட்ல தான் ஓட்டிட்டு இருக்குதுங்க. வண்டி வாடகை தான், தண்ணி காசு தண்ணி விற்கிறான்னு பேசிட்டு இருக்கிறாங்க. தண்ணி ஆக்சுவலா விற்கிறதே கிடையாதுங்க. வண்டிக்கான வாடகை மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கிறோம்.
மேகதாது அணை கட்ட ஆதரவாக கர்நாடக அரசு நிறைவேற்றிய தீர்மானத்தை நிராகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தஞ்சையில் விவசாயிகள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். காவிரி மேகதாது அணை எதிர்ப்பு போராட்டக் குழுவினர் விவசாயி ஒருவரை சடலம் போல் தூக்கி வந்து காவிரி கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகம் முன்பு முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் பி ஆர் பாண்டியன், ஐயா கண்ணு உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
கர்நாடக அரசு மேகதாட்டு அணையை கட்டி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நீரையும் தடுத்து அழிப்பதற்கு முயற்சி எடுக்கிறது. கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி கூட்டத்தில் பதினெட்டாவது ஆணைய கூட்டத்தில் கர்நாடகம் அணை கட்ட வலியுறுத்தியது. அதனை ஏற்க மறுத்த தமிழக அரசு மத்திய அரசு மத்திய அரசுக்கு அனுப்பி அனுமதி கோர வேண்டும் என்று மத்திய அரசு பிரதிநிதிகள் ஆணையத்தில் முறையிட அதனை எதிர்ப்பதற்கு ஸ்டாலின் அரசு தவறிவிட்டது. ஒத்த கருத்தாக தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுடன் மேகதாட்டுக்கு அனுமதி கேட்டு தீர்மானம் அனுப்பப்பட்டுள்ளது. எந்த நேரமும் மோடி அரசு அணை கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கும் நிலையில் விவசாயிகள் உயிரை பணைய வைத்து இந்த முற்றுகை போராட்டம் நடத்துகிறோம். பெற்ற உரிமையை ஸ்டாலின் அரசு மோடியோடு கூட்டு சேர்ந்து பறிகொடுக்க தயாராகிவிட்டார். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவும் துணை முதலமைச்சர் சிவகுமாரும் மாறி மாறி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் மேகதாட்டு அணையை கட்டுவோம் என்று சொல்கிறார்கள். இந்தியா கூட்டணியை உருவாக்கியவன் நான் என்று மாறுதட்டுகிற ஸ்டாலின் அது குறித்து மறுப்பு தெரிவிக்க மறுக்கிறார். இன்றைக்கு கோடவாச தளத்தில் அவர் ஓய்வெடுக்கலாம். எங்கள் நிலம் கருகுவதை பார்த்து நாங்கள் வீதியில் அழிந்து புரம்புகின்றோம். இதுவரையிலும் முதலமைச்சர் வாய் திறந்து ஆறுதல் சொல்லக்கூட வரவில்லை. எனவே காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகள் ஒன்றிணைந்திருக்கிறோம். இதை தடுத்து நிறுத்துவோம். ராசிமணலில் தமிழ்நாடு அணை கட்டுவதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு எதிரான போராட்டத்தை தஞ்சாவூரில் துவங்கியிருக்கிறோம்.
பொன்னேரி அலமாதி கிராமத்தில் அங்கீகரிக்கப்படாத குடிநீர் ஆலை செயல்படுவதாக புகார் வந்தது. ஆலையில் இந்திய தர நிர்ணய அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ஆய்வில் போலி I S I முத்திரையை பயன்படுத்தி தண்ணீர் பாட்டில்கள் தயாரிக்கப்பட்டது தெரிந்தது. ஆலையில் இரண்டு லிட்டர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு தண்ணீர் பாட்டில்கள், ஒரு லிட்டர் பதினோராயிரத்து அறுநூற்றி பதினாறு தண்ணீர் பாட்டில்கள், ஐநூறு மில்லி லிட்டர் தொள்ளாயிரத்து அறுநூறு பாட்டில்கள், பத்தாயிரத்து நானூற்றி அறுபத்தி ஐந்து முன்னூறு மில்லி லிட்டர் பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. போலி I S I முத்திரை லேபிள்களும் கைப்பற்றப்பட்டன. ஆலை பி எஸ் ஐ உரிமம் பெறாமல் செயல்பட்டு வந்ததால் இரண்டாண்டு வரை சிறை, இரண்டு லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என அதிகாரிகள் கூறினர்.
நாகையில் இயங்கி வந்த அரசு தலைமை மருத்துவமனையை ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டது. மருத்துவமனையை அதே இடத்தில் தொடர்ந்து செயல்படுத்த வலியுறுத்தி நாகையில் மக்கள், வர்த்தகர்கள், மீனவர்கள் சாலையை மறித்து ஒப்பாரி வைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சாலையை மறித்து ஒப்பாரி வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் நாகையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெல்லிங்டன் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் சென்டரில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் உயர்மட்ட அதிகாரிகளுக்கான முப்பத்தி ஐந்தாவது கமாண்டன்ட் மாநாடு மற்றும் பதினைந்தாவது கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. லடாக் கவர்னர் பி டி மிஸ்ரா பங்கேற்றார். முன்னதாக போர் நினைவு சதுக்கத்தில் அஞ்சலி செலுத்தினார். ராணுவ உயர் அதிகாரிகள் மத்தியில் பேசினார். வெலிங்டனில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நான்காம் தேதி லடாக் புறப்படுகிறார்.